என்னையா முழிக்கிற? உனக்கு வியாபாரம் நல்லா ஓடணும், அவ்வளவுதானே?
ஆமா சாமி.
நல்லா வியாபாரம் ஓடணும்னா சுடுகாட்டுல ஒரு பூஜை போடணும்.
ஆ ஆ சரிங்க சாமி.
பூஜை சாமான் வாங்குறது காசு கொடுத்துட்டு ராத்திரி சுடுகாடு பூஜைக்கு வந்துரு, நல்லா ஓட வைக்கிறேன்.
ஆ நல்லா ஓடுமா?
ஏய் புளியங்கொட்டை, இந்த இடத்துல பூஜை போடலாம்.
சொல்லுங்க
பூஜைக்கு வேண்டி ஏற்பாடு செய்.
சரிங்க சாமி.
என்ன சாமி உடம்புல இருக்கிற துணியெல்லாம் அப்படி அவுத்துட்டீங்க? பாக்குற எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
யோ, இது நிர்வாண பூஜையா? நிர்வாணமா பண்ணதான் பரிகாரம் பலிக்கும். உட்காரியா.
ஆ
அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால். இந்த எலுமிச்சம்பழம், இந்த எலுமிச்சம்பழத்தை 3 தடவை தலையை சுத்தி பின்னாடி போடு. யோ, ஏன் தலையே இல்லையா? உன் தலையா? கடாது வீட்டாட்ட. அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால். இந்த விபூதி, இந்த விபூதிய 3 தடவை தலையை சுத்தி பின்னாடி போடு.
ஆ ஆ
கிடாத மிளகா அப்படியே. அஜால் குஜால். உன் வியாபாரத்தை படுக்க வச்ச அந்த எதிரியை நினைச்சு இந்த மிளகா அப்படியே தலையை 3 சுத்தி சுத்தி பின்னாடி போடு.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சாமி.
அட பாவி பயல்களா, ஒரு பயலாவது ஒரு துண்டு வேட்டி கொடியில காய போட்டுக்கானுங்களா?
ஏன் வியாபாரத்தை ஓட வைக்க சொன்னா அந்த படுபாவி என்ன அப்படி ஓட வச்சுட்டானே.